உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் போய் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறார், சண்முகன் ஒருத்தர். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர் ஒரு நல்ல மனுஷன். ஏன் இது வரலும் கலெக்டர் அங்க போல, ஏன் எஸ்பி அங்க போல, போய் பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி எழுப்பின பிறகு அம்மா போயிருக்கிறாங்க, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். அது நீதிமன்றம் கேள்வி எழுப்பின பிறகு. நீங்க கடந்த கால வரலாறு எதை வேணாலும் எடுத்து பாருங்க, எத்தனை சேரிகள் தாக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை சேரிகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. மதுரையெல்லாம் நான் உடனே அந்த இடத்துக்கு போய் நிற்பேன். காவல்துறை அதிகாரி நம்மளை வந்து தடுப்பாங்க, போகக்கூடாது, நாங்க பாத்துக்கிறோம், லாண்ட் ஆர்டர் வந்துடும், பிரச்சனை வந்துடும், உங்களை வெட்டிடுவாங்க. என்ன போய் மேலவளவு முருகேசன் உடலுக்கு மலர் வளைய வைக்க விடாம தடுத்தாங்க மேலூர்ல. சரி, நான் நிக்கிற இடத்திலே மலர் வளைய வச்சுட்டு போறேன், இந்த இடத்துலயும் மேலவளவு முருகேசன் காலடிப்பட்ட மண் இருக்கு, இந்த மண்ணிலே நாம அவனுக்கு வீர வணக்கம் செலுத்துறேன்னு மேலூர் கடை வீதியிலேயே காவல் நிலையத்தின் முன்னாலேயே 7 பேருக்கு மலர் வளைய வச்சுட்டு வணக்கம் வச்சுட்டு டிஐஜி கணேசன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சார் சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால தான் சொல்றேன், ஒரு நல்ல மனுஷன், இன்னைக்கு கொஞ்சம் போயிருங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும், அதுதான் போலீஸுடைய கடமை. பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அழுது தீர்த்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்சார்ஜ் ஆகும். அவங்களுக்கு யார் நாதி, யார் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவா? சொல்றது யார் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, எந்த கட்சி இருக்கிறது? அவன் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற போது அவன் கண்ணீரை துடைப்பதற்கு எந்த கைகள் நீளும், எந்த கை நீண்டு இருக்கிறது? அப்ப இவர் வந்து ஒரு இயக்கம் நடத்துறாரு, இவர் வராரு, சரி இவர் அழைச்சிட்டு போவோம், நீங்க உட்காருங்க சார், முன்னால பின்னால பாதுகாப்பு போட்டு வாங்க, மேல வள வரேன், அந்த பாடியில மலர் வளைய வைங்க, அஞ்சலி செலுத்துங்க, வாங்க மறுபடியும் உங்களை கொண்டாந்து மதுரையில விடுறேன் அப்படின்னு விட்டுருக்கணும். ஆனா செய்யல. எக்கச்சக்கமா போலீஸ் நிக்குது, திரும்பி போ திரும்பி போன்னு என்ன வந்து மறிக்கிறாங்க. அப்படியே செவர் வச்ச மாதிரி ஆயுதம் தாங்கிய போலீஸ், இந்த ஆயுதப்படை போலீஸ், ஆர்ம்டு போலீஸ், 3-4 வரிசை நிக்கிறாங்க, என்ன மறிச்சு நிக்கிறாங்க, நான் உள்ள போயிடக்கூடாது. 7 பேரை வெட்டி சாய்ச்சிக்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட ஆட்சித்தலைவர் உடனே அந்த இடத்துக்கு போகல. இதுதான் வடகாட்டில் நடந்திருக்கிறது.